Hi friends, Karthik Deepa serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபா வந்து மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. பார்த்தோம்னா தீபாவும் அங்கே இருக்கிறாங்க, ரம்யாவும் தீபாவோட முகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதனால அங்கே ரொம்பவே குழப்பமா இருக்குது. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரில் யார் தீபானே தெரியல அப்படிங்கவும், அப்போ ஜானகியும் பார்க்குறாங்க, ஆமாம் என்னாலேயும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் அம்பிகா வந்துருந்தாங்க. நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு எங்கே தெரியும், உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்கும்போது அப்போ வந்து அம்பிகா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இவ வந்து ஒரு ஃப்ராடாக்கும், இந்த மணமேடையில் பொண்ணாக இருக்கா பத்தியா, இவ வந்து உண்மையிலேயே மருமக கிடையாது, இவ வந்து வெறும் ஃப்ராடுக்காரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்தில் உள்ள அந்த முகத்திரையை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுமே பார்க்குறாங்க அங்கே ரம்யா. அவங்கள பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா தான் நான் சொன்னோம்ல அந்த ரம்யா தான் என்ன மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கவும், அப்போ அபிராமி வராங்க. என்ன ரம்யா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கிற, எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ ஏமாத்திட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்போ தீபா சொல்கிறாங்க, அவள் வந்து கார்த்தி மேலே ஆசைப்பட்டிருக்காத்த, கார்த்தி கையால் தாலியை கட்டணும்னு சொல்லி தான் கார்த்தியை அடையிறதுக்காக இந்த மாதிரிலாம் வேஷத்தை போட்டிருக்கிறா, என்ன கூட அவள் கடத்திட்டு போயிட்டாத்த அப்படிங்கிறாங்க. என்னது உன்னை கடத்தி கொண்டுட்டு போயிட்டாள் அப்படிங்கும்போது, ஆமாத்த நேற்று நைட்டு வந்து என்னை கடத்திட்டு போயிட்டா, ஒரு 4 ரவுடிங்க என்னை ஒரு குடோன்ல அடைச்சி வச்சிருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வாரந்த அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அபிராமி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரம்யா, உன்னை நம்பி நான் என் வீட்டுக்குள்ள விட்டேன்னா, உன்னை என் பொண்ணு மாதிரிலாம் நினைச்சிருந்தேன், சொல்ல போனா கார்த்தியோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், என் பொண்ணு மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நான் எவ்வளோ ஆசைப்பட்டு வச்சிருந்தேன். ஆனா நீ இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் ரம்யா எங்க கூட இருந்துட்டு இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுன, அதுவும் நீ தீபாவுக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவ வந்து உன்னை பத்தி எவ்வளோ பெருமையா சொல்லி வச்சிருந்தா, ஆனா நீ இந்த அளவுக்கு தீபாவுக்கு துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும், அப்போ அம்பிகா சொல்றாங்க, அபிராமி இவ மட்டும் கிடையாது, இவ கூட இன்னொருத்தையும் இருந்துட்டு இருந்தா, அவ எனக்கு யாருன்னு தெரியல அப்படிங்கும்போது யாருன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப ரம்யா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தீபா சொல்றாங்க, வேற யாரும் இருக்காது, அந்த ரியாவா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னது ரியாவோட கூட்டு சேர்ந்து தான் நீ இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் குடும்பத்துல வந்துட்டு இந்த மாதிரிலாம் சேர்த்துருப்ப. அன்னைக்கு என்னன்னா ரியாவை வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கறதுக்காக தான் நீ வந்து எங்களுக்கு உதவி பண்ணுன, ஆனா இப்ப என்னன்னா ரியாவோடய நீ கூட்டு சேர்ந்துட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் நீ சேர்த்திருப்ப, சீ நீலாம் ஒரு பொண்ணா, ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே அங்க ஆனந்த் பாக்குறாங்க. ரியா வந்து மேல இருந்து கீழே வந்து ஓடி வராங்க. அப்போ வந்து ஆனந்த் சொல்றாங்க, அந்த ரியா ஓடுறாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தும் அருணும் போய் ரியாவை பிடிச்சிருந்தாங்க. என்னது உங்க ரெண்டு ஒரு வேலையும் தான் இதெல்லாமா அப்படிங்கும்போது அப்ப அம்பிகா சொல்றாங்க, ஆமா இந்த பொண்ணு தான் வந்து என் முகத்துல வந்து அந்த ஸ்ப்ரேயை அடிச்சா இவாதான் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே அபிராமி சொல்றாங்க, சீ நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ ஏன் பொண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ரம்யா வந்து அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வராங்க. அப்ப கார்த்தி கரெக்டா அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே ரம்யாவை கையும் களவுமா பிடிச்சிருந்தாங்க.
அப்போ வந்து ரம்யாவை பிடிச்சதுமே வந்து தீபா சொல்றாங்க, என்னங்க அவளை விட்டுறாதீங்க, அவளை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க அப்படிங்கும்போது சரவணனும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, சரவணா நம்ம தேடிட்டு இருந்த ரம்யா இந்த மண்டபத்துக்குள்ளதான் இருந்திருக்கிறா அப்படிங்கும்போது எப்படி நம்ம பார்க்காம விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப தீபா சொல்றாங்க, நீங்க எப்படி பார்த்து கண்டுபிடிக்க முடியும், ஏன்னா அவ என்னுடைய வேஷத்துல எல்லாம் இருந்தா, அதனால எல்லாருமே தீபா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னவ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே கார்த்திக்கு ஒன்றும் புரியல. நீ என்ன தீபா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்ப நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அபிராமி கேட்குறாங்க, கார்த்தி நீ எங்கே போயிட்டு வர கார்த்தி அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நான் டாக்டரை பார்த்துட்டு வாரமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே அபிராமி சொல்கிறாங்க, நல்ல வேலையாக போச்சுது, நீ மட்டும் மண்டபத்தில் இருந்துட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக இவ கழுத்துல நீ தாலியை கட்டி இருப்ப, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி நினைக்கிறாங்க, நல்ல வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் அந்த கடவுள் தான், என்னுடைய முருகன் தான் வந்து என்னை காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு இவர் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, என்னங்க இவ லேஸ்பட்டவ கிடையாது, இவ வந்து என்ன மாதிரிக்கு முகத்தை வந்து மூடிக்கிட்டு எல்லாரையும் நம்ப வச்சிருக்கிறா, என்னை வந்து கடத்திட்டு போயிட்டா, நான் மட்டும் தப்பிச்சு வரலன்னா இவ உங்க கையாலேயே இவ தாலியை வாங்கியிருப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி கேட்குறாங்க, ஏன் ரம்யா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்கிற, உன்னெல்லாம் வந்து ஒரு பொண்ணுன்னு சொல்லவே ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், நீ இதில் வர தப்பிச்சு வர போயிட்டு இருக்கிறியா, அன்னைக்கு உங்க அப்பாவால தான் நீ தப்பிச்ச, ஆனால் இன்னைக்கு நீ தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ரம்யா சொல்றாங்க, இங்க பாரு என்னை விட்டுரு, இல்லைன்னா அது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், நீ வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை, ஆனா இவ்வளவு மோசமான ஒரு பொண்ணா இருந்திருக்கிறியே, சொல்ல போனா தீபா வந்து உனக்கு எவ்வளவு நம்பிக்கையான ஒரு ஃப்ரெண்டா இருந்துட்டு இருக்கிறா, ஆனா அவளுக்கு போய் இப்படி துரோகம் பண்ணுன்னு சொல்லி நினைச்சியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி திட்டு இருக்கும்போது அப்புறம் ரம்யா சொல்றாங்க, எனக்கு நீ வேணும், உனக்காக நான் எதையும் நான் வந்து செய்ய தயாரா இருந்தேன், சொல்ல போனாக்கி இப்பவும் நான் தயாரா தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவ என்ன சொல்றான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ரம்யா கையில வந்து விஷத்தை வச்சிருக்கிறாங்க. இப்ப நீ மட்டும் வந்து என் கழுத்துல தாலி கட்டலன்னா நான் இந்த விஷத்தை குடிச்சு செத்து போயிருவேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி பாக்குறாங்க, இங்க பாரு ரம்யா, இந்த மாதிரிலாம் ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கிறாத, உனக்கு வந்து ரமேஷை வந்து மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறோம்ல, அவன் ரொம்பவே நல்லவர், அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமா வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. என்னது ரமேஷை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா அவனை எவன் கல்யாணம் பண்ணிப்பா, எனக்கு நீ வேணும், நீ எனக்கு கழுத்துல வந்து தாலி கட்டு, நான் வந்து உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தீபா பக்கத்துல வந்து ரம்யாவோட கணத்துல பல்லார்னு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்ப கூட நீ திருந்தாம இந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா ரம்யாவோட அப்பா வந்துருந்தாங்க. ரம்யாவோட அப்பா வந்ததுமே சொல்றாங்க, கார்த்தி நீ அவளை விடு, அவ விஷத்தை குடிச்சிட்டு அவ சாகட்டும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அவ வந்து எனக்கு பொண்ணே கிடையாது, அவ இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனா நீங்க அன்னைக்கே வந்து அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் இருந்தீங்க, ஆனா எனக்காக வந்து அவளுக்கு உயிர் பிச்சை கொடுத்தீங்க, ஆனா அது அவ கூட அவளுக்கு புரிஞ்சிக்க முடியல, அவ இந்த அளவுக்கு உங்க குடும்பத்துல வந்து குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறா, இப்படிப்பட்ட பொண்ணு எனக்கு வேண்டாம், அவ வந்து அவ உயிரை வந்து அவ எடுத்துக்கிட்டும், அவ எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன சார் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, ரம்யா கண்டிப்பா வந்து புரிஞ்சுப்பா. ரம்யா நான் சொல்றதை கேளுங்க, இப்போ கூட நான் உங்களை மன்னிச்சு விட்டுருந்தேன், தயவு செய்து நீங்க ரமேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை நீங்க ஏற்படுத்திக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப தீபா சொல்றாங்க, என்னங்க இவளுக்கெல்லாம் போய் பரிதாபம் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும், இல்ல தீபா என்னதான் இருந்தாலும் ரம்யா வந்து ஒரு நல்லவங்க, அவங்க எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா இந்த மாதிரிக்கு ஏதோ அவங்க மனசுல வந்து ஒரு தப்பான எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கு நானும் காரணமாயிட்டேன், அதனாலதான் சொல்றேன் ரம்யா, சொல்றதை கேளுங்க, உங்களுக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கோங்க அப்படிங்கவும் ரம்யா சொல்றாங்க, என்ன கார்த்தி இந்த மாதிரிக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ற மாதிரிக்கு பேசிட்டு என் மனசை மாத்திலான்னு சொல்லி நினைச்சியா, கண்டிப்பா அது நடக்காது, என் கழுத்துல நீ தாலியை கட்டு, இல்லைன்னா நான் இதை குடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே வந்து தீபா சொல்றாங்க, ஏண்டி உன்னை இப்ப கூட கடைசியில கூட திருந்தவே மாட்டியா, ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப ரம்யாவோட அப்பா சொல்றாங்க, தீபா நீ அவளை தடுக்காத தீபா, அவ இந்த மாதிரிக்கு போகட்டும், அவ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது, ஏன்பா என்னை வெறுத்துட்டீங்களா, நான் உங்களுக்கு பொண்ணு இல்லையா அப்படிங்கும்போது, உன் மேல நான் எவ்வளவு பாசமும் நம்பிக்கையும் வச்சிருந்தேன், அது எல்லாத்தையும் தான் நீ குழி தோண்டி புதைச்சிட்டியே, இன்னுமே நீ எனக்கு வேண்டாம், எனக்கு பொண்ணுன்னா இந்த பாரு தீபா மாதிரிக்கு இருக்கிறா பாரு, அவளும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், எனக்கு அந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணு இருந்தா போறேன்னு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரம்யாவோட அப்பா வந்து அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கார்த்தி பார்த்தோம்னா அவங்க கையில இருந்த அந்த மருந்து பாட்டில வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. வாங்கினதுமே சரவணன் வாராங்க. கார்த்தி நான் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறேன் அப்படிங்கும்போது கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியா இருந்திருந்தாங்க. அப்ப ரம்யாவையும் ரியாவும் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிட்டு போயிருந்தாங்க. ரம்யா பார்த்தோம்னா தீபாவையும் கார்த்தியும் பார்த்துக்கிட்டே போறாங்க. அப்ப தீபா சொல்றாங்க, இன்னும்லாவது நீ திருந்தி வாழு, நீ ஜெயில இருந்து வரும்போது திருந்திட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா இது எல்லாமே முடிஞ்சிருது. அப்ப அபிராமி வந்து சொல்றாங்க, கார்த்தி நீ மட்டும் இந்த மண்டபத்துல இருந்திருந்தேன்னா கண்டிப்பா நீ அவ கழுத்துல தாலி கட்டியிருப்ப, நல்ல வழியா நீ இங்க இருந்தாம போனது ரொம்ப நல்லதா போச்சு அப்படிங்கிறாங்க. தீபா நீ ரொம்பவே அவளால கஷ்டப்பட்டுட்டேல அப்படிங்கும்போது, ஆமாத்த ஆனா நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா, கார்த்தி சார் எனக்கு கிடைக்காம போயிருவாருன்னு சொல்லி நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படிங்கும்போது, அது எப்படி கிடைக்காம போவான், கார்த்தி நீயும் சேர்ந்து வாழ போறீங்க அபிராமி சொல்றாங்க. இதுக்கு பிறகுதான் உங்க வாழ்க்கையை நீங்க தொடங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப அம்பிகா சொல்றாங்க, சரி சரி முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, ரெண்டு பேரும் மணமேடையில உட்காருங்க, இந்த பொண்ணால பாரு என்னெல்லாம் ஆகி போச்சு அப்படின்னு ரம்யாவை பார்த்து சொல்லிட்டு இருக்கப்போ கார்த்தியும் தீபாவும் வந்து மணமேடையில வந்து உட்காருதாங்க. அப்ப தாலி எடுத்து கொடுக்கவும் கார்த்தி வந்து தீபா கழுத்துல தாலியை கட்டி முடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அபிராமி, ஜானகி, தர்மலிங்கன்னு எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கார்த்தி தீபா வந்து அபிராமி அருணாச்சலம் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தது வந்து அம்பிகா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அப்போ அம்பிகா சொல்றாங்க, சரி நான் கிளம்புறேன், நல்லபடியா எல்லாமே முடிஞ்சு போச்சுது, ஆனா அது பெரிய ஒரு கலாட்டா கல்யாணமா தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அம்பிகா சொல்லவும் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, சரி அம்பிகா எனக்காக வந்த பத்தியா நான் உனக்கு ரொம்பவே thanks சொல்லணும் அப்படிங்கவும் அம்பிகா அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே தீபாட்ட வந்து மைதிலி மீனாட்சி சொல்றாங்க, ஆமா உங்களுக்கு இந்த கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுது, அடுத்து என்ன சாந்தி முகூர்த்தம் தானே அப்படின்னு சொல்லவும் தீபா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன தீபா உனக்கு என்ன இதுல வெக்கம் வேறையா, இது உனக்கு ரெண்டாவது ஃபர்ஸ்ட் நைட் ஆகும் அப்படிங்கவும் இதை கட்டுட்டு வந்து தீபா வந்து சொல்றாங்க, சும்மா இருங்கக்கா என்னை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது ஆமா ஆமா, ஆனா உன்னுடைய கல்யாணம் பெரிய கலாட்டா கல்யாணம் தாம்மா முடிஞ்சிருக்குது, இந்த தடையாவது சாந்தி முகூர்த்தம்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்ண ஆரம்பிக்கவும் தீபா வந்து சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வராங்க. அப்ப அபிராமி அங்க இருக்கிறாங்க. தீபா, இன்னுமில்லாத உங்க வாழ்க்கை நல்லபடியா அமையணுமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். ஃபர்ஸ்ட் தடவை தான் வந்து கார்த்தி உங்க இடத்துல தாலி கட்டி என்ன நிலமோ நடந்து போச்சுது, ரெண்டாவது தடையும் அந்த மாதிரியே ஆகி போச்சுது. ஆனா இன்னுமில்லாத அந்த மாதிரிக்கெல்லாம் உன் வாழ்க்கையில வந்து நடக்கக்கூடாது, உன்னை நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கவும் அப்ப தீபா வந்து சொல்றாங்க, ஆமா தான் நீங்க நினைக்கிற மாதிரிக்கே எல்லாம் சந்தோஷமா நடக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்தி நீ இந்த பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் போய் உடுத்துட்டு வா அப்படிங்கும்போது எதுக்குமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி இன்னைக்கு உனக்கு சாந்தி முகூர்த்தம், நீ என்னென்ன இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ வந்து ஆனந்த் அருண் போ, இவனை போய் கூட்டிட்டு போ அப்படின்னு வந்து அபிராமி சொல்லவும் அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து கார்த்தியை கூட்டிட்டு போறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா அபிராமி சொல்றாங்க, என்ன மைதிலி மீனாட்சி நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, தீபாவை அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கும் போது அவங்களும் தீபாட்ட வந்து கிண்டல் பண்ணி அவங்கள கூட்டிட்டு போறாங்க. தீபாவும் சிரிச்சுக்கிட்டே போகவும் அவங்கள அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அடுத்தவங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு வந்து அவங்க ரெடி பண்ணி அவங்க கூட்டிட்டு போகவும் அப்போ வந்து தீபா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா என்ன தீபா என்னமோ இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் தடவை என்ன பார்க்குற மாதிரிக்கு வெக்கப்பட்டுட்டு இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது தீபா சொல்றாங்க, போங்க எனக்கு வந்து ரொம்பவே வெக்கமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன தீபா என்னமோ நீங்க வந்து இப்பதான் புது பொண்ணு மாதிரிக்கு வெக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது தீபா வந்து வெக்கத்துல தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்திக்கு வந்து சரவணன் ஃபோன் பண்றாங்க. கார்த்தியும் ஃபோன் அட்டன் பண்றாங்க. சொல்லுங்க சரவணன் அப்படிங்கும்போது கார்த்தி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு சரவணன் கேட்கும்போது அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சரவணா சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா அவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சுட்டாங்க, அநேகமா அவங்க வந்து உங்க வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிறாங்க, அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தி பார்த்தோம்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தீபா கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்தி சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க, ரம்யாவும் ரியாவும் வந்து போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டாங்களா அப்படிங்கும்போது ஆமா தப்பிச்சுட்டாங்க, கண்டிப்பா அந்த ரம்யா சும்மா இருக்க மாட்டா, அவ நம்மளை வந்து எப்படியாவது வந்து பழி தீர்க்கணும்னு சொல்லிட்டு அவ கண்டிப்பா வருவா, அதுவும் அவளுடைய முழு கோவமும் உங்க மேலதான் இருக்கும், அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லவும் சரி கார்த்தி சார் நீங்க இப்ப எங்க போறீங்க அப்படிங்கும்போது இல்ல எப்படியும் அவ நம்ம வீட்டுக்கு தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்க வந்து ரூம் கதவை திறந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது அங்கே வந்து அபிராமி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லம்மா ரம்யாவும் ரியாவும் தப்பிச்சுட்டாங்களாம் அப்படிங்கிறாங்க, இப்பதான் சரவணன் எனக்கு ஃபோன் பண்ணுனாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்றேன், எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும்போது ஆமாம்மா கண்டிப்பா அவ இங்கே தான் வருவா, நம்மளை தேடி தான் வருவா, தீபாவோட உயிருக்கே ஆபத்து தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அபிராமி சொல்றாங்க, ஐயோ கார்த்தி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா அங்க வந்து ரம்யாவும் ரியாவும் அங்க வந்துருந்தாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, ரியா நீ இங்க இருந்து கிளம்பி போயிரு, அவளை தீத்து கட்டிட்டு தான் நான் அங்கிருந்து வருவேன், எனக்கு கிடைக்காத கார்த்தி அவளுக்கு கிடைக்கவே நான் விட மாட்டேன் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, சரி ரம்யா நீ பத்திரமா போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரியா வந்து அவங்க இருந்து கிளம்பி போயிருந்தாங்க.
அப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல இருந்து அவங்க வீட்டுக்குள்ளே கார்த்தி வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க ரம்யா. அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்குன்னு சொல்லிட்டு கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ரம்யா நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க கார்த்தி. சொல்றது கேளு ரம்யா, நீ போலீஸ்லேருந்து தப்பிச்சு வந்திருக்கிற, நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிற, நீ பேசாம போலீஸ்ல போய் சரண் அடைஞ்சிரு அப்படிங்கிறாங்க. நான் சரண் அடைகிறதுக்கா நான் வந்தேன் பாரு, நான் உன்னை வந்து முடிக்காம நான் விட மாட்டேன், நீ எனக்கு வேணும், அப்படி இல்லைன்னா நான் இல்லாம ஆக்கிருவேன் பாரு அப்படின்னு ரம்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்க தீபாவும் கிளம்பி வந்துருந்தாங்க. ஐயோ அவ கையில துப்பாக்கி வச்சிருக்கிறாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவும் அதிர்ச்சியோட ஓடி வராங்க. ஆமாடி உன்னை தீர்த்து கட்டுறதுக்காக தான் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப அபிராமி சொல்றாங்க, பாரு ரம்யா நீ தப்பு பண்ணாத பாரு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா உன் மகனை வந்து என் கழுத்துல தாலி கட்ட சொல்லி நான் எந்த அளவுக்கு நான் எல்லா வேலையும் செய்து வச்சேன், ஆனா கடைசியில வந்து என்ன இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்களே, எனக்கு கிடைக்காத கார்த்தி யாருக்குமே கிடைக்க கூடாது, அதுக்காக தான் நான் போலீஸ்ல இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு என் மகனுக்கு நீ ஏதாவது நீ பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க அப்படிங்கிறாங்க. நான் வந்து ஒண்ணு கார்த்தியை பழி தீர்ப்பேன், இல்லைன்னா தீபாவை பழி தீர்ப்பேன், நான் சும்மா அங்கிருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஷூட் பண்றதுக்காக இருக்கும்போது கார்த்தி ஷூட் பண்ண வரும்போது அபிராமி வந்து குறுக்க விழுந்துருந்தாங்க. பார்த்தோம்னா அபிராமி நெஞ்சில வந்து அந்த குண்டு வந்து பாஞ்சிருது. அப்படியே அபிராமி வந்து கீழே விழுந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே தீபா வந்து அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. எல்லாரும் ஓடி வராங்க. ஆனா கார்த்தி வந்து ரம்யாவை பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே எங்க அபிராமியை பாக்குறாங்க. அவங்க வந்து மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாங்க. தீபா வந்து அவங்கள பார்த்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப பார்த்தோம்னா மைதிலி வராங்க. மைதிலி பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ போலீஸ் சொல்றாங்க, நாங்க கொஞ்ச நேரத்துல வந்துருவோம் அப்படிங்கிறாங்க. அபிராமி வந்து மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அபிராமி வந்து உயிர் பழப்பாங்களா, அடுத்ததான் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.